வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. என் அன்பின் பிரியமே, உன் அப்பன் இந்த கந்தன் இன்று மன வருத்தத்தில் வந்திருக்கின்றேன். இதற்கு காரணம் நீதான். நீ என்னிடம் சொன்ன இந்த பொய்தான். என் குழந்தையே, நிச்சயமாக நீ சொன்னதை பொய்யென்று ஒத்துக்கொண்டு இந்த கந்தனின் மன வருத்தத்தை நீ போக்கிவிடத்தான் வேண்டும். என் குழந்தையே, நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றையுமே நீ சரியாக புரிந்து கொள்ள நினைக்கும் நேரம் உனக்கு எல்லாமுமே தெளிவாக கிடைப்பதை நீ என்னவென்று உணர்ந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் இனி உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற இந்த மாற்றங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக சொல்லிக் கொடுக்கும் அல்லவா? எதனால் கந்தன் உன்னை தேடி வருகின்றேன்? இந்த கந்தனிடத்தில் நீ பொய் சொல்லலாமா? நீ சொன்னது பொய் என்று நான் தெரியாமலா இருக்கிறேன்? என் குழந்தையே, அதனால் எதையுமே சற்று யோசித்து நீ சரியாக செய்யும் பட்சத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் சரியாக நடப்பதை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்வாய். உனக்காக உன்னோடு வருகின்ற இந்த கந்தன் இனி எல்லா நிலையிலும் உன்னை தேடி வருவதோடு மட்டுமல்லாமல் மனமகிழ்ச்சியோடு உன்னை நான் நிச்சயமாக தேடி வருகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ சொல்வது பொய்யானதனால் கந்தனுக்கு மன வருத்தம் தானே தவிர என் பிள்ளையின் மீது கோபம் ஒன்றும் இல்லை. என் குழந்தையின் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய விஷயங்கள், இனி நடக்க வேண்டிய விஷயங்கள் என்று ஒவ்வொன்றையுமே நான் சரியாக தெரிந்து புரிந்துதான் இருக்கிறேன். உனக்கு நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதனை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு வேண்டிய விஷயங்கள் அத்தனையையும் என் பிள்ளை நீ தெளிவாக உணர வேண்டும். சுற்றி நடப்பது எல்லாமும் நம்முடைய நன்மைக்குத்தான் என்று யாரால் உணர முடிகிறதோ, நமக்கு வரக்கூடிய எல்லா விஷயங்களுமே ஏதாவது ஒரு வகையில் நம்மை வலிமைப்படுத்தத்தான் வருகிறது என்பதனை நாம் உணரும் பொழுது நிச்சயமாக இவை அத்தனையிலும் இருந்தும் என் பிள்ளை நீ வேண்டி விரும்பியதை எல்லாம் சரியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நொடி, இந்த நேரம் உன் அப்பன் கந்தன் நான் சொல்லக்கூடிய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையை உனக்கே உனக்கென சரியாக மாற்றி கொடுக்கும் பொருட்டு உனக்கு பல நன்மைகளை நடத்திவிட வந்திருக்கின்றது. உனக்கு பல நம்பிக்கைகளை தந்துவிட வந்திருக்கின்றது. இது நாள் வரையிலுமே நான் எந்த இடத்திலும் உன்னை விட்டுவிட நினைத்தது கிடையாது. எந்த இடத்திலும் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற நன்மைகளை உனக்கு கிடைக்க விடாமல் செய்தது கிடையாது. சுற்றி உனக்கு யார் கெடுதலை செய்தாலும் அதை நான் முன்னின்று உனக்கு தடுத்து நிறுத்தி இருக்கின்றேன். இத்தனை காலமும் என் பிள்ளைப்பட்ட கஷ்டங்களும் வேதனைகளும் உன்னை விட்டு விலகி உனக்கு பல நன்மைகளை நடத்தி கொடுக்கும் நேரம் இதுவல்லவா? நீ எதையெல்லாம் எதிர்பார்க்கிறாயோ, எந்த விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கை நடத்தும் என்று நம்புகிறாயோ, அதையெல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு சரியாக கொடுக்கும்படி கந்தன் அத்தனை ஆசிகளையுமே உனக்கு தந்து கொண்டுதான் இருக்கின்றேன். இத்தனை நாளும் நீ இந்த வாழ்க்கையை சந்தித்த பல மனிதர்கள் உனக்கு எந்த அளவில் கெடுதலை செய்தவர்கள், யாரெல்லாம் உனக்கு நன்மைகளை செய்ய வருகின்றவர்கள் என்று நான் ஒவ்வொருவரையும் உனக்கு அடையாளப்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, இது போன்ற சூழ்நிலைகளை எல்லாம் உனக்கு எடுத்துச் சொல்ல எப்பொழுதும் உன்னோடு இருக்கின்ற தெய்வமான இந்த கந்தன் நான் இருக்கும் பொழுது நீ என்ன செய்து விட்டாய் தெரியுமா? என் குழந்தை, நீ எந்த விஷயத்தை செய்தது எனக்கு மன வருத்தத்தை கொடுத்திருக்கிறது தெரியுமா? இதனை இன்றே என் குழந்தை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இன்றே இதனை என் பிள்ளை நீ நிச்சயமாக என்னவென்று உணர்ந்திட வேண்டும். உன் அப்பன் கேட்ட விஷயத்தை தான் உன்னிடம் சொல்கின்றேன். எனக்கு யாரோ சொல்லிவிடவில்லை. நீ சொல்லியதை நானே என் காது குளிர கேட்டேன். அது நிச்சயமாக எனக்குள் மிகுந்த மன வருத்தத்தை கொடுத்தது. நம் பிள்ளை ஏன் இப்படி சொல்லியது, நம் பிள்ளை ஏன் நம்மை பார்த்து இது போன்ற விஷயங்களை எல்லாம் சொல்லியது என்று நான் நிச்சயமாக மிகுந்த வேதனையுற்றேன். என் குழந்தையே, நீ யோசிக்கிறாயா? அப்படி நாம் என்ன சொல்லிவிட்டோம் என்று நீ யோசிக்கிறாயா? என் தங்கமே, யோசிப்பதற்கு என்ன இருக்கிறது? நீ சொன்ன வார்த்தையைத்தானே நான் சொல்கின்றேன். அப்படியானால் நீ சொன்ன வார்த்தை உனக்கு மறந்து விட்டதா என்ன? நீ எதை பற்றி யோசிக்கிறாய் என்பது உனக்கு மறந்து விட்டதா என்ன? என் குழந்தையே, எல்லா நிலையிலும் எல்லா சந்தர்ப்பத்திலும் உனக்கென்று கிடைக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக உணர்கின்ற காலம் உனக்கு எல்லாமுமே நல்லதாகவே நடக்க வேண்டும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு வேண்டியபடி எல்லாவற்றையுமே நான் சரியான உண்மைகளை கொண்டு உனக்கு நடத்துகின்ற காலம் இது.
நீ என்னை அழைக்காமலேயே உனக்கு ஒரு கஷ்டம் என்றால் அதை தெரிந்து கொண்டு உன் அப்பன் நான் உன்னை தேடி ஓடோடி வந்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, நீ உன் வாழ்க்கையில் நேற்று ஒரு பிரச்சனை வந்தது என்றவுடன் உடனடியாக நீ என்ன சொன்னாய் தெரியுமா? எனக்கென்று யாருமே இல்லை, எனக்கென்று எதுவுமே இல்லை, என்னை பாதுகாக்கவோ எனக்கு ஒரு பிரச்சனை என்றால் என்னவென்று கேட்கவோ இங்கு யாரும் இல்லை என்று நீ சொல்லியதை நான் கேட்டேன். அப்பொழுது உன் அப்பனுக்கு மனது எப்படி வலித்தது தெரியுமா? நம் பிள்ளையை நாம் இத்தனை நாளும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இத்தனை நாளும் நம் குழந்தைகளின் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் நாம் கவனித்து கொண்டிருக்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுது நம் பிள்ளைக்கு வாழ்க்கையில் வருகின்ற கஷ்டங்களை எல்லாம் நம்மிடமல்லவா சொல்லி இருக்க வேண்டும். அதை விடுத்து தனக்கு யாருமே இல்லை என்று சொன்னால் இத்தனை நாளும் நான் தேடிச் சென்றதற்கு என்ன பலன் என்றுதானே நான் யோசிக்க முடியும். இத்தனை நாளும் இவர்களை தேடிச் சென்று நான் கொடுத்த விஷயங்களினால் என்ன நடக்கிறது என்றுதானே நான் யோசிக்க வேண்டும். இதையெல்லாம் என் பிள்ளை நீ கவனமாக உணர்ந்திட வேண்டும். இதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். நீ என்னை எந்த அளவிற்கு நேசித்திருக்கிறாய், கந்தனை எந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் நம்புகிறாய் என்பது இதிலிருந்து தெரியவில்லையா? உனக்கு யாரும் இல்லை, நான் ஒரு அனாதை என்று நீ சொல்லும் பொழுது அந்த வார்த்தை இந்த தகப்பனை எந்த அளவிற்கு பாதிக்கச் செய்தது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இது போன்ற விஷயங்களை எல்லாம் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் நீ சரியென்று நினைத்து உன் வாழ்க்கையில் உனக்கு எதுவுமே இல்லை என்று சொல்ல நினைக்காதே. என்னாலும் உனக்காக இருக்கின்ற உன் கந்தன் இனி எந்த நிலையிலும் உன்னை விட்டு செல்ல மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு நான் விலக மாட்டேன் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை காலமும் இத்தனை விஷயங்களும் உனக்கு என்ன தந்திருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழத்தான் துணிய வேண்டுமே தவிர எந்த இடத்திலும் எதையும் விட்டு நீ விலக நினைக்கக்கூடாது. யாரும் இல்லை, எதுவும் இல்லை என்று சொல்லி புலம்பக்கூடாது.
உன்னை தேடி வருகின்ற அத்தனை தெய்வங்களுமே இதை கேட்டால் மனம் வருத்தம் அடைவது தானே உண்மை. இது போன்ற விஷயங்கள் உன் வாழ்க்கையில் இனிமேல் எப்பொழுதுமே தொடராமல் பார்த்துக்கொள். தெய்வத்தின் மனதை நீயாகவே காயப்படுத்தாதே. தெய்வம் உன் மீது கொண்ட அன்பை கொச்சைப்படுத்தாதே. எப்பொழுதுமே நமக்கு இருக்கும் எல்லாவற்றிலும் நாம் நம் வாழ்க்கையை சரியாக மீட்டெடுக்க வேண்டும் என்கின்ற புரிதல் உனக்குள் இருந்துவிட்டால் அது போதும். நிச்சயமாக நல்லது நடக்கும். கந்தனின் அருளாசிகளோடு உனக்கு எப்பொழுதும் நல்லதே கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.